அப்படியே அப்படியே இங்க பாருங்க சார்.
இங்கே இங்கே பா இங்கே பாருங்க.
கமலாமா வாங்க.
எங்கம்மா?
இருக்காங்க. இங்க வாங்க, வாங்க, சென்டர்ல வாங்க.
மறைக்குது.
மகாத்மா காந்தியடிகளின் சார்பாக அம்மா அவர்கள்.
முகம் முகம் மறைக்குதுப்பா, முகம் மறைக்குது.
இங்க பாருங்க. தெரியுதா பாருங்க.
வா- வாஞ்சி பாருங்க, வாஞ்சி பாருங்க.
இங்க பாருங்க. இடம் இருக்குல்ல, ஏன் இங்கேயே நின்றுக்கிட்டே இடைஞ்சலா இருக்கு?
ஆ, மைக் அதுதான்.
தள்ளி வாங்க.
ஆ, இப்போ
இங்க வாங்க.
அண்ணா, கொஞ்சம் நடு சென்டர் வாங்களேன். ஃப்ளெக்ஸ் வரல, ஃப்ளெக்ஸ் வரல மேடம், ஃப்ளெக்ஸ் வரல.
இப்படி இப்படி தள்ளி நேரம் நேரம் ஏன் கவுந்த கவுந்த.
அப்படியே இருங்க. இங்க பாருங்க. இங்க பாருங்க பாலாஜி. வா, இங்க பாருங்க வாஞ்சி. இங்க பாருங்க பாலாஜி. வா, ஏன் இவ்வளவு முன்னாடி நின்னா என்ன அர்த்தம்? எப்படி பாலாஜி?
என்றுதான் நான் கூறுவேன். ஏனென்றால் இங்கு நிறைய பேர் காங்கிரசின் தலைவராகவே இருந்து கொண்டு வேற்று கட்சி நபர்கள் போல் செயல்பட்டு கொண்டிருப்பதை நான் கண்ணாக என்னுடைய வாயிலிருந்து நான் கூறுகிறேன். ஏனென்றால் அப்படிப்பட்ட ஒரு கேவலமான செயல்பாடுகளை நான் தமிழ்நாட்டில் எந்த ஒரு மாவட்டத்திலையும் கண்டிரவில்லை, இங்கு கண்டிருந்தது போல். இந்த சிறப்புமிகு கூட்டம் இன்று நமது மாவட்ட தொழிற்சங்க தலைவர் திரு பாலாஜி அவர்கள், அண்ணன் திரு மணிமாறன் அவர்கள் மற்றும் மேடையில் எனக்கு உறுதுணையாக இங்கு இருக்கக்கூடிய வாஞ்சிநாதன் அவர்கள் மற்றும் சக தோழர்களின் உதவி இல்லாமல் நடந்தே இருக்க முடியாது என்பதுதான் நிதர்சன உண்மை. ஏன் இந்த செயல், எதற்காக அப்படி என்பதை நான் சற்று நேரத்தில் நான் உங்களிடம் கூறுவேன். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் வாஞ்சிநாதன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் பூக்கடை கண்ணன் மற்றும் எனது பாசமிகு சகோதரர், மூத்த பேச்சாளர், நெஞ்சார்ந்த எனக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தவர் திரு பிஸ்மில்லா கான் அவர்கள் மற்றும் இளம் வயதில் எங்களுடைய அன்பு தலைவர், பெண்களின் எழுச்சிக்காக முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடை பஞ்சாயத்து ராஜில் முதலில் கொண்டு வந்த ராஜீவ்காந்திஜி அவர்களின் பெயரை கொண்ட எங்கள் பாசமிகு தலைவர் மணிமாறன் அவர்களின் தவ புதல்வர் திரு ராஜீவ்காந்தி அவர்கள் என்எஸ்ஒய் ஸ்டூடெண்ட்ஸ் காங்கிரஸின் தேசிய ஒருங்கிணைப்பாளராக இருப்பவர். நானெல்லாம் மாணவர் பருவத்தில் என்எஸ்ஒயில் இருந்து பின்பு இளைஞர் காங்கிரஸில் நமது அன்பு தலைவர் ராகுல் காந்திஜி அவர்களின் டேலண்ட் ஹேண்ட் ப்ரோக்ராம் எனப்படக்கூடிய ப்ரோக்ராமில் ஆயிரத்தி ஐநூறு பேர் தமிழ்நாட்டிலிருந்து கலந்து கொண்டதில் மூன்று பேராக அதில் ஒருத்தியாக நான் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி எட்டில் நான் தேர்ந்தெடுக்கப்பட்டு செப்டம்பர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி எட்டில் நான் சந்தித்த முதல் தலைவரே ராகுல் காந்திஜி அவர்கள்தான். ஸோ அப்படிப்பட்ட பாரம்பரியம் வாய்ந்தது என்எஸ்ஒய் மற்றும் யூத் காங்கிரஸ். நாங்கள் இளைஞர் காங்கிரஸில் இருந்தபோது எங்களுடைய பொறுப்பாளராக ராகுல் காந்திஜி அவர்கள் இருந்தார். மற்றும் எனது பாசமிகு சகோதரி மதுரை மாநகர மாவட்டத்தின் தலைவி கமலா மதுரை வீரன் அவர்களே, அண்ணன் பூக்கடை கண்ணன் அவர்களே, பின் கிருஷ்ணகுமார் அவர், முக்கியமாக பெண் காவல்துறை நண்பர்கள், உங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள்.
முன்னாடி வாங்க. ஒரு ஒயிட் எடுக்கணும் பேக்.
நமது தலைமை எம்பி தேர்தலில் எனக்கு சீட் கிடைக்காத ஒரு வாய்ப்பு உருவானதினால், நான் சார்ந்த கம்யூனிட்டியோ அதற்கு காரணம் என்று எனக்கு தெரியவில்லை, உருவானதினால் ஏப்ரல் இருபதாம் தேதி நீ மகாராஷ்டிராவிற்கு ஏ ஆணித்தரமாக உங்களுக்கு கூற விருப்பப்பட்டுக் கொள்கிறேன். இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர் திரு கார்த்திக் அவர்கள் காங்கிரஸ் பாரம்பரியத்தை சார்ந்தவரா என்றால் நான் கேள்விப்பட்டது அவர் காங்கிரஸ் பாரம்பரியத்தை சாராதவர் என்று. அண்ணா, நீங்கள் காங்கிரஸ் பாரம்பரியத்தை சாராதவராக இருக்கலாம். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ராகுல் காந்திஜி அவர்களின் ஆணைப்படி, அகில இந்திய மகளிர் காங்கிரசின் கட்டளைப்படி ஒரு உறுப்பினர் சேர்க்கை நடக்கிறது. அந்த உறுப்பினர் சேர்க்கையில் உங்கள் மாவட்டத்தில் அதிகப்படியாக உறுப்பினர் சேர்க்கை சேர்த்திருக்கிறது ஒரு பட்டியலினத்தவை சார்ந்த ஒரு பெண், கமலா அம்மா அப்படிங்கிற ஒரு பெண். அவர் இனத்தவரை சார்ந்தவர் என்பதால் அவரை வெறுக்கிறீர்களா? இல்லை அவள் ஏழை பெண் என்பதனால் அவளை வெறுக்கிறீர்களா? இல்லை அவரது மாமனார் மதுரை காந்தி மியூசியத்தில் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் ஒரு தொழிலாளியாக சேவை செய்தவர் என்பதனால் அவரை வெறுக்கிறீர்களா? இல்லது அவரது கணவர், என்ன பேரு உங்க பேரு? மதுரை வீரன் அவர்கள் நாற்பது ஆண்டு காலமாக சைக்கிள் பேரணியில், சைக்கிள் வெறும் சைக்கிள் மட்டுங்க, சைக்கிள்ல அவர் இந்தியா முழுவதும் தமிழ்நாட்டில் இருந்து பாகிஸ்தான் பார்டர், பஞ்சாப், வாகா எல்லை வரை காந்தியத்தை பிரச்சாரம் செய்தவர் என்பதனால் அவரை வெறுக்கிறீர்களா? இல்லை அவரது மனைவி கமலாமா என்பதனால் நீங்கள் அவரை வெறுக்கிறீர்களா என்பதை நீங்கள் தமிழ்நாடு மகளிர் காங்கிரசுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். இத்தனை நாள் உங்களை பார்த்து நான் இந்த கேள்வி கேட்கவில்லை. நேற்று ஒன்று ஒரு மணிக்கு நான் மதுரை வந்து சேர்ந்தேன். அதற்கு முன்னமே எனக்கு பல தொலைபேசி அழைப்புகள். மேடம், நாங்க போய் ஒரு மஹால் புக் பண்றோம், அதை புக் பண்ண விட மாட்டேங்கிறாங்க. என்ன மஹால் பா வந்து வாஞ்சிநாதன் அந்த மஹால்?
செங்குந்தன் முதலியார் மகால்.
செங்குந்தன் முதலியார் மஹால். காவல்துறைக்கு கட்சி வேலை, கட்சியில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சியில் என்னங்க அவங்களுக்கு, அவங்க நமக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க, அவ்வளவுதான் அவங்களுடைய வேலை. அதுவும் நம்ம கேட்டா அவங்க நமக்கு காவல்துறை நண்பர்களா இருக்காங்க, பாதுகாப்பு கொடுப்பாங்க. அத போய் இவர் புக் பண்றாங்க மகளிர் காங்கிரஸ் நிகழ்ச்சிக்குன்ட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அங்க வந்து அவங்க நிகழ்ச்சி நடத்தக்கூடாது அப்படின்ட்டு. சரிப்பா, வேற இடம் பாருங்கப்பா. சரி, ஒருத்தவங்க வீட்டுல லக்ஷ்மி இல்லாம எனப்படக்கூடிய ஒருத்தவங்க வீட்டுல அந்த ப்ரோக்ராமை வந்து இந்த அம்மா ஆர்கனைஸ் பண்றாங்க. அந்த அம்மா எனக்கு ஃபோன் போட்டு கொடுக்குறாங்க, அம்மா நீங்க வரீங்களாமே நிகழ்ச்சிக்கு வீடு கேட்குறாங்க, கொடுக்குறீங்களான்னுட்டு. அங்கேயும் சென்று அவர் மிரட்டப்படுகிறார். நீங்கள் ஏவி விட்ட பத்து கூலி கூலித்துறையை சார்ந்தவர்கள் கட்சி பேரில் அவர்களை சென்று மிரட்டுகிறார்கள். சரிம்மா பரவாயில்ல. அவங்க கால் பண்ணி சொன்னாங்க, இல்லம்மா எனக்கு பயமா இருக்கு, நான் இடம் கொடுக்கல. சரிங்கம்மா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் இங்க இருக்க. சரி, கட்சிக்குள்ள ஏதோ பூசல் நடக்கிறது, இவர் ஒண்ணு சொல்றாரு அவர் ஒண்ணு சொல்றாரு அப்படின்னு நான் நினைச்சுக்கிறேன். அப்புறம் கமலாமா சொல்றாங்க, எங்க வீட்லயே நடத்திக்கிறோம்மா. சரிங்கம்மா நடத்திக்கோங்க. அந்த அம்மாவுக்கு ஒரு பதவி ஏற்பு விழா. இந்திய தேசிய காங்கிரசின் கோட்பாடு, காந்தியின் கோட்பாடு, ஜல் தண்ணீர், ஜங்கல் நம் காடு, நம் மண், நம்மளுடைய மக்கள். ஆதிகாலம் தொடங்கும் போதே நமது பாரம்பரியத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஆதி திராவிடர்கள். அப்படிப்பட்டவர்களை, எழுச்சி மிக்கவர்களை மேல் கொண்டு வருவதுதான் நண்ப அன்பு தலைவர் ராகுல் காந்திஜி அவர்களின் கனவு. அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக ஒரு பட்டியலினத்தவரை சார்ந்தவர் இருக்கிறார். நாம் காங்கிரஸ் கட்சி, பிஜேபியா நாம் திரௌபதி முர்மு அவர்கள் ஒரு ஆதி திராவிட பெண் என்பதினால் நீங்கள் அவர்களை அயோத்தியா கோவிலை திறப்பதற்கு அவருக்கு நீங்கள் அழைப்பு விடுக்கவில்லை. புதிய பாராளுமன்றத்தை திறப்பதற்கு அவருக்கு அழைப்பு விடுக்கவில்லை. அவர் விதவை என்பதாலா, அல்லது அவர் ஆதி திராவிட, அவர் வந்து ஒரு பழங்குடியின பெண் என்பதினாலா? இதெல்லாம் பாஜக நடக்கலாம், ஆர் எஸ் எஸ்ல நடக்கலாம், காங்கிரஸ்ல நடக்குமா என்றால் நடக்காது. நாங்கள் ராகுல் காந்தி அவர்களை பின்பற்றுபவர்கள்.
எங்களோட மாநில தலைவர் ஒரு பட்டியலினத்தவரை சார்ந்தவர், எங்களுடைய தேசிய தலைவர் ஒரு பட்டியலினத்தவரை சார்ந்தவர். இந்த பெண் பட்டியலினத்தவரை சார்ந்தவர் என்பதால் இவரை இப்படி துன்புறுத்துகிறீர்களா? சரி,
அமைதியா இருங்க.
சரி, இவர் வீட்டுக்கு நான் போனேன். அம்மா ஒரு பத்துக்கு பத்து வீடுமா இங்கதான் இருக்கு, யானை குளத்துல. எங்கம்மா இருக்கு? நான் வீட்டுக்கு போனேன். சரி உங்க வீட்டுக்கே நான் வரேம்மா அப்படின்ட்டு நேற்று நான் போனேன் அவங்க வீட்டுக்கு ஒரு மூணு மணிக்கு. அப் கணவரும் மனைவியும் தேம்பி தேம்பி அழறாங்க. அவங்க பையன் இங்கதான் இருக்கிறாரு. இங்க வாப்பா, காளீஸ்வரன், மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டியில இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிச்ச ப்ரொஃபஸர். இந்த அம்மா படிக்க வச்சிருக்கேங்க இங்கிலீஷ் லிட்ரேச்சர். இங்கிலீஷ் அவ்வளோ அருமையா பேசுறார். இவரு இவரோட மருமக, இவங்க குழந்தை கீழே போயிடுங்க, எல்லாரும் சேர்ந்து அழறாங்க.
காலிசப்பா வெளியில வந்து.
அவர் இருக்கட்டும், எல்லாரும் சேர்ந்து அழறாங்க. இப்படி வந்து எங்களை பண்றாங்கம்மா, நாங்க எப்படியோ ஏழ்மையில நீங்க சொன்னீங்கன்ட்டு அண்ணன்களா கொஞ்சம் எங்களுக்கு உதவி பண்ணு, ஒரு நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு எனக்கு பண்றாங்க, என்னை வந்து இப்படி பண்றாங்கன்ட்டு அழறாங்க. இந்த அம்மா அந்த உறுப்பினர் சேர்க்கை சேர்க்கதற்கே நாங்கள் எல்லாம் சேர்ந்து அவர்களுக்கு உதவி செய்துள்ளோம். வாஞ்சிநாதன் அவர்கள் எங்களுக்கு வந்து அந்த கமிட்டியில எழுநூத்தி முப்பது பேர் போடணும், வைஸ் பிரசிடென்ட், ஜெனரல் செக்ரட்டரிக்கெல்லாம். இந்த அம்மாக்கு அவ்வளோலாம் நாங்க போடவே விடலை. ஒரு நூத்தி எழுபதோட மேல நானே பண்ணி கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த அம்மாக்கு. சரி, இப்படிப்பட்ட ஒரு பெண்ணை நான் கொண்டு வர வேண்டும் அப்படின்னுட்டு நான் அன்பு தலைவர் ராகுல் காந்திஜி வழியில் நாங்கள் நினைக்கின்றோம். என்னுடைய டிஸ்ட்ரிக்ட் பிரசிடென்ட் எம்பிபிஎஸ் படிச்ச டாக்டர் இருக்காங்கம்மா, ஹைகோர்ட் லாயர் இருக்காங்க, நிறைய படித்த பெண்கள் இருக்காங்க. ஆனால் இப்படிப்பட்டவர்களை சமூகத்திலிருந்து கொண்டு வரணும் அப்படின்ட்டு ராகுல் காந்திஜி அவர்களின் கனவை நாம் பின்பற்றுவது தப்பா சொல்லுங்க? அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய அந்த இடத்துல நிகழ்ச்சி நடத்தவே முடியாது. எனக்கு மனது ரொம்ப வேதனையாக இருந்தது. அப்ப நான் அண்ணன்கிட்ட எல்லாம் பேசுறேன், அண்ணா பாவம்ண்ணா, எப்படிண்ணா நம்ம இங்க நிகழ்ச்சி நடத்த முடியும்? சரி, மாவட்ட தலைவர்கிட்ட பேசலாம் அப்படின்னா அவர் பேசுவதற்கான ஒரு வாய்ப்பே இல்லை. அவர் ஒரு வீம்பு பிடிக்கிறார். பத்து வருஷமா இருக்கிற ஒருத்தவங்களை தான் மாவட்ட தலைவியா போடணும், அவங்க இவ்வளவு உறுப்பினரும் சேர்க்க மாட்டாங்க, நான் இப்படிதான் கட்சி நிகழ்ச்சி நான் இப்படிதான் நடத்துவேன், நான் நினைக்கிறதா சட்டம், இங்க யாரு கூடயுமே அவர் ஒத்து போறது கிடையாது, நான் வச்சதுதான் கோட்பாடு, எங்க ஆபீஸ்ல இருந்து கால் பண்ணி பேசினாலும் நீங்க சொல்ற இவ்வளவு உறுப்பினர்லாம் போட முடியாது அப்படிதான் பேசுறது அவர். நானே பல தடவை அவருக்கு கால் பண்ணி நான் பேசியிருக்கேன், அவர் பேசுறதே அப்படிதான். சரிங்களா? நாங்க வந்து தமிழ்நாடு ஹவுஸ் புக் பண்றோங்க. நான் இதுக்கு முன்னாடியே மாண்புமிகு கமிஷனர் அண்ணன் லோகநாதன் அவர்களிடம் பேசி நான் எல்லாத்தையும் தெரிவித்து விட்டேன். லோக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு சில லாயர்ஸ் கிட்டயும் நான் பேசி தெரிவித்து விட்டேன். சரி, தமிழ்நாடு ஹவுஸ் நாங்க புக் பண்ணிட்டோம், அட்வான்ஸ் எல்லாம் பே பண்ணிட்டோம், நிகழ்ச்சிக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டோம். அவங்க ஒரு ஏழை பெண் என்பதினால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அடிப்படையான உரிமை தன்னோட பதவி ஏற்கும் நிகழ்ச்சி நல்லா பண்ணிக்க கூடாது அப்படின்ட்டு எதனா ரூல்ஸ் உண்டா இந்த நாட்டுல, இந்த ஜனநாயக நாட்டுல? நீங்களே சொல்லுங்க.
நாங்க பண்ணிட்டோம். பண்ணிட்டு முடிச்சிட்டு எல்லாம் போயிட்டோம். போயிட்டு நைட்டு நாங்க சாப்பிட்றதுக்கு வர இந்த மேனேஜர், இந்த டூரிசமோட மேனேஜர் வந்து இங்கெல்லாம் நிகழ்ச்சி நடத்த முடியாதுங்க, அவ்வளவுதான், இங்கெல்லாம் நிகழ்ச்சி நடத்த முடியாது அப்படிங்கிறாரு. ஏங்க என்னங்க அப்படின்ட்டு நாங்க பேசிட்டு இருக்கும் போதே நாங்க பே பண்ண அட்வான்ஸ் வந்து எங்களுக்கு ரீஃபண்ட் அனுப்பிச்சுடுறாங்க. யோசிச்சு பாருங்க, நைட்டு ஒன்பது மணிக்கு, காலையில ஏழரை மணிக்கு இங்க நிகழ்ச்சி. நான் மறுபடியும் இப்ப நான் சென்னை திரும்பி ஆக வேண்டும், ஏன்னா எங்களுக்கு எக்ஸிகியூட்டிவ் கமிட்டி மீட்டிங் இருக்கு. பதினொன்றரை மணிக்கு எனக்கு இங்க இருந்து ஃபிளைட்டு. நூறுக்கு ஃபோன் பண்ணி காவல்துறை நண்பர்களை அழைத்து அதுக்கப்புறமா அவர்கள் வந்து இங்க பேசி அதுக்கப்புறமா எங்களுக்கு வந்து இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கு தமிழ்நாடு டூரிசம் எங்களுக்கு அனுமதி வழங்கியது. அப்படி அனுமதி வழங்கி வெளியில ஒரு இருபது இருபத்தைந்து காவல்துறையை சார்ந்த சகோதரிகளும் சகோதரர்களும் இருக்கிறாங்க. இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு காலையில ஞாயிற்றுக்கிழமை அவங்களுக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கும். நம்ம நம்மளோட ஜனநாயக கடமை ஆற்றுற மாதிரி அவர்கள் அவர்கள் ஜனநாயக கடமை ஆற்றுறாங்க. வெளியில அண்ணா கார்த்திக் என்ன பண்ணிருக்காரு தெரியுங்களா? ஒரு இருபது கூலிப்படை ஆட்களை கொண்டு வந்து வெளியில கேட்ல நிக்க வச்சிட்டு இருக்காரு. நான் ஒரு தமிழ்நாடு மகளிர் காங்கிரசின் அங்கீகரிக்கப்பட்ட மாநில தலைவி, தேசிய தலைமையால் நியமிக்கப்பட்டுள்ள ஒரு மாநில தலைவி. இங்கு நடந்து கொண்டிருப்பது ஒரு பெண்களுடைய கூட்டம். பதவி ஏற்பது ஒரு பட்டியலினத்தவரை சார்ந்த ஒரு பெண், ஒரு காந்திய குடும்பம். நாம் காந்தி தேசம், இது காந்திய கட்சி. இப்படிதான் அவர் நடந்துப்பாரா? பல தரம் அவரை தொலைபேசியில் நாங்கள் தொடர்பு கொள்ள முயற்சி கொள்கிறோம். இந்த அம்மா பல தரம் அவரை போய் பார்க்கறதுக்கு முயற்சி கொள்கிறார்கள். பார்ப்பதும் இல்லை, பேசுவதும் இல்லை. நமது கட்சி என்பது வேற்றுமைகளுக்கு அப்பாற்பட்டு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய கட்சி. நான் மற்ற அண்ணங்க கிட்ட எல்லாம் பேசணும், இல்லம்மா அவர் யாருமே எங்களை சேர்த்துக்கிறதே கிடையாது, அவர் இப்படிதான் நடந்துக்கிறாரு. மனசு ரொம்ப வருத்தமா இருக்குதுங்க. இப்படி ஒரு மாவட்ட தலைவர் செயல்படுவார் என்றால், ஒரு மகளிர் காங்கிரஸ் மாவட்ட தலைவி உறுப்பினர் சேர்க்கை சேர்த்து இன்று பதவி ஏற்கக்கூடிய ஒரு மாவட்ட தலைவி, அதுவும் எனது முன்னிலையில் அப்படின் போது நீங்கள் யாரை அவமதிக்கிறீர்கள்? பெண்களை அவமதிக்கிறீர்களா? இல்லை கட்சியை அவமதிக்கிறீர்களா? இல்லை நீங்கள் யாரை அவமதிக்கிறீர்கள்? இங்க இருக்கக்கூடியவங்க எல்லாருக்கும் எல்லாமே சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நான் இன்று கடைசி நிமிடம் வரை அமைதி காத்தேன். என்னுடைய அமைதியை சோதிக்கும் வகையில் இருபது கூலிப்படை, இருபது இருபத்தைந்து கூலிப்படைகளை கொண்டு வந்து கேட்டு வாசப்படியில் நிக்க வச்சுட்டு காவல்துறை நண்பர்கள் மூலியமாக எனக்கு தூது அனுப்புறாங்க, நான் உங்ககிட்ட பேசணும். நாங்க பஞ்சாயத்தா நடந்துட்டு இருக்கு, நீங்க பேசுறதுக்கு கட்சி நடக்குதுங்க, கட்சி நிகழ்ச்சி நடக்குது. மாவட்ட தலைவர் நீங்க பேசுங்க, நிகழ்ச்சி தானேங்க நடத்துறாங்க. உங்க போட்டோ போட்டிருக்கு, நோட்டீஸ்ல உங்க பேர் போட்டிருக்கு, உங்களை கூப்பிட்டுருக்காங்க. மாவட்ட தலைவி பல தடவை உங்களை கூப்பிட வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. நான் கண்டிப்பாக இதை கட்சி தலைமைக்கு தெளிவாக தெரியப்படுத்துவேன். மிரட்ட முடியாத பெண்களை நீங்கள் காங்கிரஸ் கட்சியில் அடிப்படையாக வளர்ந்திருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு தெரிந்திருக்கும் காங்கிரஸ் என்றால் என்ன, காங்கிரசின் வலி என்றால் என்ன என்று. கட்சி கட்சிக்கு தாவி கொண்டிருப்பவர்கள் நீங்கள். திடீர்னு இந்த கட்சிக்கு வருவீங்க, திடீர்னு இன்னொரு கட்சிக்கு போயிடுவீங்க. இன்னைக்கு நம்ம கட்சியில கவுன்சிலரா இருப்பீங்க, நாளைக்கு வேற கட்சியில உங்களுக்கு பெட்டர் பதவி வந்து அங்க போயிடுவீங்க. நாங்கள் எல்லாம் அப்படி கிடையாது, பாரம்பரிய காங்கிரஸ்வாதிகள். இங்கு உட்கார்ந்திருப்பவர் ராஜீவ் காந்தி, மணிமாறன் ஐயாவுடைய மகன். அங்கு உட்கார்ந்திருப்பது ராஜீவ் வாஞ்சிநாதனின் தங்கை இந்திரா காந்தி, அவருடைய சகோதரர் ராகுல் காந்தி. இங்கு இருப்பவர் காந்தியவாதி. நாற்பது ஆண்டு காலம் சைக்கிளில் சென்று காந்தியத்தை மற்றவர்களுக்கு பரப்பியவர். அப்துல் கலாம் அவர்களின் கையால் ஆசி பெற்றவர். மல்லிகார்ஜுன் கார்கேஜி அன்றே பிளாக் லெவலில் இருந்தப்பவே அவரிடம் அதிகாரம் மிக்க அவர் அவரிடம் ஆசி பெற்றவர். ஆகவே அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு நான் தெரியப்படுத்துவது என்னவென்றால், நாங்கள் பெண்கள் என்று எங்களை இழிவாக நினைத்து விட வேண்டாம். ஒரு நிகழ்ச்சியும் எங்களுக்கு நடத்தி காட்ட தெரியும், இந்த நாட்டையும் எங்களுக்கு ஆள தெரியும். இந்த நாட்டின் முதல் பாரத பிரதமர் இந்திரா காந்தி பெண் பிரதமர். நான் ஒரு இஸ்லாமிய சமூக சமுதாயத்தை சார்ந்த பெண். இந்த நாட்டின் முதல் பெண் கவர்னர் ஃபாத்திமா பீவி அவர்கள். யார் கொடுத்தது? காங்கிரஸ் கொடுத்தது. யூபிஏ ஒன், யூபிஏ டூ ஆட்சி செய்தவர் யார்? சோனியா காந்தி அவர்கள். அன்பு தலைவி பிரியங்கா காந்தி அவர்களின் ஆசி பெற்றவள் நான். அவருடன் வயநாட்டில் கையோடு கை சேர்த்து தேர்தல் பிரச்சாரத்தில் நான் ஈடுபட்டுள்ளேன். பாரத் ஜோடோ யாத்ராவில் அன்பு தலைவர் ராகுல் காந்திஜி அவர்களுடன் இந்தியாவில் நான் பல இடங்களில் நடந்துள்ளேன். அகில இந்திய மகளிர் காங்கிரசின் ஆபீஸ் பேரராக கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை என்ற அதையும் மீறி அந்தமான் மற்றும் லட்சத்தீவில் நான் கட்சி பணி ஆற்றியிருக்கின்றேன். என்னிடம் இதெல்லாம் வேண்டாம். நீங்கள் மிரட்டுவதற்கெல்லாம் பயந்து போகிறவர்கள் நாங்கள் கிடையாது. நாங்கள் ஒரு வேலை செய்வோம் என்றால் செய்வோம், கட்சிக்காக அதை செய்வோம். நாங்கள் கட்சிக்காக எங்களுடைய அத்தனையும் அர்ப்பணித்து விட்டு இங்கு நாங்கள் நின்றிருக்கிறோம். எங்களோட குடும்பம், எங்களுடைய சந்தோஷம், எங்களுக்கு தேவையானவற்றை, எங்களுடைய உடல்நிலை என்று எதையும் நாங்கள் பாகுபாடு பார்க்காமல் நாங்கள் இங்கு இருக்கின்றோம். எங்களை நீங்கள் மிரட்டுவீர்களா? இதை கண்டிப்பாக கட்சி தலைமையின் கட்சி தலைமையிடம் நான் கொண்டு செல்வேன். இங்கு நடந்தது என்னிடம் ஆதாரத்தோடு உள்ளது. கண்டிப்பாக இதற்கு மாவட்ட தலைவர் கார்த்திக் அவர்கள் கட்சியிடம் பதில் சொல்லியே ஆக வேண்டும். ஒரு மாநில தலைவி நாங்கள் இங்கு இருக்கும்போது இருபது இருபத்தைந்து கூலிப்படையை வைத்து என்னை மிரட்டுவதா? ஒரு பட்டியலினத்தவரை சார்ந்த ஒரு பெண் இன்று பதவி ஏற்கிறார். அவருடைய பதவியேற்பு நிகழ்ச்சிக்கு நான் இங்கு வந்துள்ளேன். உங்களுடைய மாவட்ட உட்கட்சி பிரச்சனை உங்கள் உட்கட்சி பிரச்சனையோடு, அதை மாநில பிரச்சனையோடு நீங்கள் சேர்க்கக்கூடாது. உங்களுக்கு எதனால் தேவை இருந்தால் என்னிடம் பேசியிருக்க வேண்டும். நீங்கள் வெளிப்படையாக அதை கொண்டு வந்து என்னை மிரட்டியதால் நானும் வெளிப்படையாக இதை கூறுகிறேன்.
ஆகவே இந்த நாட்டின் முதல் பெண் லோக்சபா ஸ்பீக்கர் மீரா குமாரை கொடுத்தது காங்கிரஸ் தான். இந்த நாட்டில் பல பெரிய பெண்களை பல பெரிய பதவி கட்டிலில், ஆட்சி கட்டிலில், அரியணையில் அமர வைத்து அழகு பார்த்திருப்பது பெண், அது காங்கிரஸ் கட்சி தான். எங்களுடைய அகில இந்திய மகளிர் காங்கிரஸ் தலைவி அல்கா லாம்பா அவர்களே ஒரு போராளி. நாங்கள் எல்லாம் படிப்பதற்கு காலேஜ் செல்வதற்கு முன்பே நாங்கள் எல்லாம் போராளிகள். உங்களை மாதிரி வேறு கட்சியிலிருந்து இங்க வந்துட்டு திடீரென்று கவுன்சிலர் ஆகிவிட்டு மாவட்ட தலைவர் ஆகிவிட்டு ஒரு கட்சி தலைவர் இருக்கிறார், அவரை சார்ந்து நீங்கள் இருந்து கொண்டு வந்தவர்கள் நாங்கள் அல்ல. நாங்கள் உழைப்பால் இங்கு வந்தவர்கள், எங்கள் குடும்பத்தை தியாகம் செய்து இங்கு வந்தவர்கள், காங்கிரஸ் கட்சிக்காக உயிரையும் கொடுக்க தயாராக இருப்பவர்கள். எங்களை நீங்கள் மிரட்டி பார்க்காதீர்கள். மிரட்டி பார்த்தால் பயப்படுகிறவர்கள் நாங்கள் கிடையாது. நீங்கள் இன்னும் நூறு பேரை கூட கொண்டு வாருங்கள், நான் ஒருத்தியா வந்து நிற்பேன். ஆகையால் பயப்படக்கூடிய பெண் நான் கிடையாது. இன்று அண்ணன் மணிமாறன் அவர்கள், பாலாஜி அவர்கள், வாஞ்சிநாதன் அவர்கள், பிஸ்மில்லா கான் அவர்கள், பூக்கடை கண்ணன் அவர்கள் என்று பல இயக்க சகோதரர்கள் காந்திய சிந்தனையில் இப்படிப்பட்ட அராஜக ஒரு செயலை அவர்கள் எதிர்க்கிறார்கள். அவர்களுடன் சேர்ந்து நானும் எதிர்க்கிறேன். மாவட்ட தலைவர் கார்த்திக் அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சி வாயிலாக நான் கூறிக்கொள்ள விருப்பப்படுவது, நீங்கள் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர், துணை இணை அமைப்புகளுடன் ஒருங்கிணைந்து நீங்கள் கட்சியை வழிநடத்தி நடத்த வேண்டும். நம்மளுடைய வீட்டு பஞ்சாயத்தை கொண்டு போய் நீங்க காவல்துறையிட சொல்லும் போது காவல்துறை நம்மை பத்தி என்ன நினைப்பார்கள்? இருக்கிறது நம்ம வீட்டு பஞ்சாயத்து. உங்களுக்கு இந்த மாவட்டத்துல என்ன இருக்கோ அதை பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். நீங்க ஒரு மாநில தலைமை வரும்போது எனக்கு உரிய மரியாதை நீங்கள் கொடுத்திருக்க வேண்டும். நான் உங்களுக்கு அதை கொடுக்க தவறியதில்லை. உங்களோட போட்டோவை போட சொல்லியிருக்கேன், உங்களை உறுப்பினர் சேர்க்கை சேர்க்க சொல்லியிருக்கேன். நீங்கள் நீங்கள் விருப்பப்பட்ட கேண்டிடேட் அந்த நிர்ணயித்த அந்த மெம்பர்ஷிப்பை அவர்கள் சேர்க்காததினால் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியால் நியமிக்கப்பட்டவர் கமலாம்மா. அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி என்ன சொல்கிறதோ அதுதான் எனக்கு வேத வாக்கு. நான் அதை மட்டுமே ஃபாலோ செய்ய முடியும் என்பதை நான் இந்த கூட்டத்தில் தெரிவித்துக் கொண்டு நீங்கள் அனைவரும் எனக்கு பெரிய ஒத்துழைப்பு அளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
பதவி நியமன கடிதத்தை மகிளா காங்கிரஸ் கட்சி மாநில தலைவி அசினாமா அவர்கள் வழங்குகிறார்.
வாங்க அலிரன்.
உங்களுக்கு எதுக்கு வேஸ்ட்டாக போகுது? டிவியில் போடுங்க.
அமுதா அமுதா.
இல்லை இல்லை, இது அவங்களோட லைவ் கேமரா சார்.
அமுதா.
அவங்களோட உத்தரவின் பேரில் தான் நான் இது பண்ணுறேன். நாங்கள் அனுப்பி விடுங்க.
இங்க பாருங்கம்மா,
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
இங்க பாருங்க சார், மா இங்க பாருங்க,
பதவி நியமன ஆணை வாங்கி வாங்கிக் கொள்.
எடுங்க, வேணாம்னு சொல்லலை. இங்கே வாங்க, இங்கே வாங்க.
இங்க பாருங்க.
சரி சரி சரி, விடுங்க விடுங்க கணக்கு.
எங்களுக்கு உங்களுக்கு தானே எடுக்கிறோம்.
மாவட்ட சமூக ஊடக ஒருங்கிணைப்பாளர்
ஒன்றும் செய்ய முடியாது சார். நீங்கள் அவங்ககிட்ட கேளுங்க, நான் வேணா போய்
செல்வி, நீங்க வாங்க.
கொஞ்சம் பின்னால் போக சொல்கிறாப்ப, கொஞ்சம் கையை நகட்டு சொல்கிறாங்க.
திரும்பி பாருங்கம்மா. இங்க பாருங்கம்மா.
அடுத்து யாரு?
மணிகலா, பாத்திமா, பாத்திமா,
பாத்திமா வாங்க.
மணிகலா.
பஞ்சவர்ணம் ஆறு.
இங்க பாருங்கம்மா.
போட்டோவை பார்த்து நிற்கவும்.
ஓகே, அடுத்து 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 படிங்க.
ராமலட்சுமி.
ராமலட்சுமி.
வாங்க வாங்க. இங்க பாருங்க.
இங்கே பாருங்க. ஆ, அடுத்து.
ஓகே, அவ்வளவுதான்.
ஏன் அடுத்து?
ராமலட்சுமி.
இங்க பாருங்க, இங்க பாருங்கம்மா.
சுஜாதா, சுஜாதா.
ஓகே.
நியமித்த அசீனா அம்மா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துகின்றனர்.
வணக்கம். இன்று மதுரை மாநகர மாவட்ட மகளிர் காங்கிரசின் தலைவி திருமதி கமலாம்மா அவர்கள் பதவியேற்பு விழாவில் நான் கலந்து கொண்டேன். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக சிறப்பு சிறப்பு அழைப்பாளர்களாகவும் சிறப்பு விருந்தினர் விருந்தினர்களாகவும் சிறப்பு ஒருங்கிணைப்பாளர்களாகவும் இருந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி தந்த அண்ணன் மணிமாறன் அவர்கள், சகோதரர் பாலாஜி அவர்கள், திரு வாஞ்சிநாதன் அவர்கள், பிஸ்மில்லா கான் அவர்கள் மற்றும் அனைவருக்கும் தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் சார்பாக எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தேசம் காந்தி தேசம், நாங்கள் காந்தியவாதிகள். அப்படிப்பட்ட ஒரு வழிமுறையில் ஒரு தலைமுறையில் வந்த ஒரு காந்திய தலைமுறையை சார்ந்த ஒரு காந்தியவாதியின் குடும்பத்தை, முக்கியமாக ஒரு பட்டியலினத்தவரை சார்ந்த ஒரு ஏழ்மையான ஒரு குடும்பத்தை சார்ந்த ஒரு எளிமையான குடும்பத்தை சார்ந்த திருமதி கமலா அவர்கள் அகில இந்திய மகளிர் காங்கிரஸ் உறுப்பினர் சேர்க்கையில் எங்களுடைய சீரிய முயற்சியில் அதிகப்படியான உறுப்பினர்களை சேர்த்து சேர்த்து இன்று தமிழ்நாடு மகளிர் காங்கிரசின் மதுரை மாநகர மாவட்ட மகளிர் காங்கிரசின் தலைவியாக அவரை இன்று நியமிப்பதில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நான் ஏற்கனவே கூறியது போல எங்களுடைய அன்பு தலைவர் ராகுல் காந்திஜி அவர்கள் காந்திய வழியில் இந்த தேசத்தை ஒருங்கிணைப்பதற்காக இந்திய தேசிய ஒற்றுமை பயணம் எனப்படக்கூடிய பாரத் ஜோடோ யாத்ராவை அவர்கள் மேற்கொண்டார். காந்தியும் அப்படிதான் இந்திய சுதந்திர வேள்வியில் ஒரு பெரிய நடைப்பயண இயக்கமாக இந்த தேசத்தை ஒருங்கிணைக்கும் ஒரு இயக்கத்தில் அவர் நடந்தார். அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தை சார்ந்தவர்கள் நாங்கள், காந்தியத்தை போற்றுகிறவர்கள்.
எங்களுடைய காங்கிரஸ் கட்சியில் பெண்களுக்கு முக்கியமான அங்கீகாரம், பெண்களுக்கு முக்கியமான முக்கியத்துவம் என்பதை நாங்கள் தொடர்ந்து அளித்து வருகின்றோம். தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் தலைவியாக நான் பொறுப்பேற்ற பிறகு என்னுடைய தலைமையில் பல பெண்கள், பல மாவட்டத்தில் படித்தவர்கள், படிக்காதவர்கள், டாக்டர்கள், வக்கீல்கள் என்ற பல மாவட்ட தலைவிகளை நான் நியமித்துள்ளேன். ஆனால் அதிலெல்லாம் எனக்கு கிடைக்காத ஒரு மன திருப்தி இன்று கமலாம்மா அவர்களை நியமிப்பதில் எனக்கு கிடைத்துள்ளது. ஏனென்றால் கிட்டத்தட்ட நாற்பது வருடமாக அவரது கணவர் தன்னுடைய சிறு குழந்தைகளையும் கூட சைக்கிளில் ஏற்றிக்கொண்டு காந்தியத்தை தமிழ்நாடு முழுக்கம் பிரச்சாரம் செய்தவர் என்பதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி. அவரது மகன் இன்று படித்த காமராஜர் யூனிவர்சிட்டியில் ஒரு இங்கிலீஷ் லிட்ரேச்சர் ப்ரொஃபஸராக இருக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு எளிமையான குடும்பத்திலிருந்து ஒரு பெண் இன்று இயக்க பணிக்காக வந்திருக்கிறார் என்றால் அவளிடம் வேணுமென்றால் பணம் பலம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக மக்கள் பலம் இருப்ப இருக்கும் என்பதை இந்த அரங்கத்தை பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். காலை எட்டு மணிக்கு காலை எட்டு மணிக்கு வந்த இந்த பெண்கள் எல்லாம் அவருடைய பகுதியை சார்ந்தவர்கள், அவர் இருக்கக்கூடிய காலனியை சார்ந்தவர்கள். அந்த அம்மா கூப்பிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக இன்று ஒரு இருநூறு பெண்கள் அவர் பின்னால் காலையில எட்டு மணிக்கு இங்க வந்து உட்கார்ந்திருக்காங்க. இப்ப பத்து மணி ஆக போது, இரண்டு மணி நேரமாக அவர்கள் எழுந்திருத்து வெளியே கூட போகவில்லை. அந்த அளவுக்கு ஒரு ஒருங்கிணைந்த கூட்டம். இது காசு கொடுத்து நாங்கள் கொண்டு வந்த கூட்டம் கிடையாது, கமலாமாவிற்காக அவர் பின்னால் வந்த கூட்டம். இப்படிப்பட்ட பெண்கள் தான் எங்கள் கட்சிக்கு தேவை. உண்மையாக எங்கள் கட்சியை மதிக்கின்றவர்கள், காங்கிரஸ் மீது பற்று உள்ள இந்த மாதிரி பெண்களை நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் வளர்ப்போம். ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜில் பெண்களுக்காக பஞ்சாயத்தில் ஐம்பது சதவீத இடக்கு ஒதுக்கீடு முதல் முப்பத்தி மூன்றாக இருந்து இப்போது ஐம்பது சதவீதமாக கொடுத்தவர் அன்பு தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள். மோடி போல் நாங்கள் போய் பேசுவதில்லை. சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் பெண்களுக்கு முப்பத்தி மூன்று சதவீத இட ஒதுக்கீடு என்கின்ற அந்த பில்லை, மசோதாவை அவர்கள் நிறைவேற்றிவிட்டு பாராளுமன்றத்தில் அதை நடைமுறைப்படுத்துகிறாரா என்றால் இல்லை. அப்படிப்பட்ட வழியில் நாங்கள் வந்தவர்கள் கிடையாது. உண்மையாகவே பெண்களுக்கு ஒரு பலத்தை கொடுப்பது யார் என்றால் அது காங்கிரஸ் தான். இன்று பெண்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் மணிப்பூர் ஆகட்டும், ஹாத்ரஸ் ஆகட்டும், லக்கிம்பூர் ஆகட்டும், தெருமுனையிலிருந்து பாராளுமன்றம் வரை மக்களுக்கான மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து போராடுவர் எங்கள் அன்பு தலைவர் ராஜீவ் காந்திஜி அவர்கள். வழியில் வந்த அவருடைய தவ புதல்வன் ராகுல் காந்திஜி அவர்கள் மட்டுமே. அவரின் வழி வந்தவர்கள் நாங்கள். இந்திரா காந்தியின் வழி வந்தவர்கள் நாங்கள். அன்னை சோனியா காந்தியின் வழி வந்தவர்கள் நாங்கள். எங்களுடைய ஒரே கொள்கை பெண்களை முன்னேற்றுவது, ஜாதி மத இன வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்ட the very fabric of secularism, அதை முன்னிறுத்தி பெண்களுக்கான முன்னுரிமையை கொடுப்பதற்கு இதற்காக எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் அதை நாங்கள் சந்திக்க தயாராக இருக்கின்றோம். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எத்தனை அளவுக்கு பெண்களை முன்னிறுத்த முடியுமோ, பஞ்சாயத்து ராஜில் mother of sister of wife of என்ற கொள்கைகள் போய் மகளிர் காங்கிரஸை சார்ந்த பெண்களுக்கு அதிகப்படியான இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும். இருக்கக்கூடிய மத்திய அரசு உடனடியாக முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடை பெண்களுக்கு உரிய அந்த இடஒதுக்கீட்டு மசோதா மசோதாவை உட உடனடியாக அவர்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை இந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பு மூலமாக வலியுறுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு தமிழ்நாடு முழுவதும் மகிழா எல்லா மாவட்டத்தும் மகிளா போட்டாச்சா மேடம்?
எல்லா மாவட்டத்திலும் தமிழ்நாடு மகளிர் காங்கிரசின் உறுப்பினர் சேர்க்கைகள் நடந்து கொண்டிருக்கிறது, நடந்து முடிந்து விட்டது. அந்த மாவட்டத்தில எல்லாம் வந்து நாங்க எங்களுடைய மகிளா காங்கிரஸ் மாவட்ட தலைவிகளை நியமித்து விட்டேன். மகளிர் காங்கிரஸில் ஒரு புதுமையாக நானே அந்த மாவட்டத்தில் சென்று மாவட்ட தலைவியை மட்டும் நியமித்து நியமிப்பதில்லை. ஒரு போருக்கு ஒரு ராஜா செல்கிறார் என்றால் அவருடைய அந்த தளபதி, போர்ப்படை தளபதிகளும் அவருக்கு தேவை என்பதனால் பன்னெண்டு பேர் சேர்ந்த கமிட்டியும் அவருக்கு நான் கொடுக்கிறேன். இரண்டு துணைத் தலைவிகள், மூன்று பொதுச் செயலாளர்கள் மற்றும் செயலாளர்கள், துணை செயலாளர், பொருளாளர், அப்புறம் சமூக ஊடக ஒருங்கிணைப்பாளர்கள் என்ற அத்தனை பேரையும் சேர்த்து கொடுக்கிறோம் நாங்கள். ஆகவே அவங்களுக்கு வந்து ஒரு டீம் இருக்கு. அவர்களுக்கு உடனடியாக களத்தில் சென்று வேலையாற்றக்கூடிய ஒரு கள சூழல் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழலை நாங்கள் உருவாக்கி கொடுக்கிறோம். நன்றி, வணக்கம்.